கட்சியில் உதவி செய்ய வைத்திருந்தவர்கள் கட்சியிலும் ஆட்சியிலும் உச்சபட்ச அதிகாரத்தை செலுத்துவதா என சீறித்தான் சசிகலாவுடன் அவரது கணவர் உள்ளிட்ட உறவினர்கள் பதிமூன்று பேரை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளில் வெளியேற்றினார் ஜெயலலிதா. கட்சியை விட்டு நீக்கியதுடன் சிலர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையிலும் அடைத்தார். இன்று வரையில் சசிகலாவை தவிர மற்றவர்கள் யாரும் அதிமுகவில் சேர்க்கப்படவில்லை. அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இன்றோடு ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டது. போயஸ் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட இவர்களின் கட்டுப்பாட்டில்தான் இன்று போயஸ் தோட்டம் இயங்குவதாக சொல்லப்படுகிறது. அன்று ஜெயலலிதாவால் விரட்டியடிக்கப்பட்டவர்களின் இன்றைய நிலை என்ன என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மா நடராஜன், சசிகலாவின் கணவர். ஜெயலலிதா அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஆசையை, எண்ணத்தை அவரிடம் விதைத்ததே இவர்தான் என சொல்லப்படுவதுண்டு. ஆரம்ப காலத்தில் சசிகலாவுடன் கார்டனில் ஆளுமையோடு வலம் வந்தவர் நடராஜன். பின்னர் கார்டனை விட்டு வெளியேறினாலும் தனக்கென ஒரு லாபியை உருவாக்கி இயங்க ஆரம்பித்தார். இது ஜெயலலிதாவிற்கு பிடிக்காமல் போக அவரை விலக்கி வைக்க ஆரம்பித்தார். ஆட்சி அதிகாரத்தில் எல்லை மீறுவதை அறிந்த ஜெயலலிதா சசிகலா நடராஜன் உள்ளிட்டோரை வெளியேற்றினார். சசிகலாவை மீண்டும் சேர்த்து கொண்ட போதும் நடராஜன் மீது கோபத்துடனே இருந்தார். ஆள்கடத்தல், நில அபகரிப்பு போன்ற வழக்குகள் நடராஜன் மீது பாய்ந்தது. சிறையில் அடைக்கப்பட்டார். தற்போது ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுகவில் அதிகாரம் செலுத்த துவங்கியுள்ளார். போயஸ் கார்டனில் இப்போது இல்லை என்றாலும் சசிகலாவுக்கு ஆலோசனை சொல்வது நடராஜன் தானாம். நடராஜனின் மூவ் தான் சசிகலாவின் மூவ் என்கிறார்கள். மன்னார்குடி திவாகரன், அதாவது சசிகலாவின் தம்பி. மன்னார்குடி சந்திரக்கோட்டையில் வசிக்கிறார் திவாகரன். டெல்டா பகுதியில் பாஸ் என்றுதான் இவரை அழைக்கிறார்கள். மன்னார்குடியில் கிளைமேட் சோடா கம்பெனி நடத்தி வந்தவர் இப்போது கல்லூரியை நடத்தி வருகிறார். ஆள்கடத்தல், கொலை முயற்சி, அடிதடி என பல வழக்குகள் அவர் மீது ஜெயலலிதா ஆட்சியில் போடப்பட்டது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சர்வ அதிகாரத்துடன் வலம் வருகிறார். தனது சம்பந்தியான ஏடிஎஸ்பி ஜெயச்சந்திரனை உளவு பிரிவு அதிகாரியாக நியமித்திருக்கிறார். டெல்டா மாவட்டங்களில் இவருக்குத்தான் முதல் மரியாதை. அரசியலில் மீண்டும் வலம் வர துவங்கிவிட்டார் மன்னார்குடி திவாகரன். வி என் சுதாகரன், சசிகலாவின் அக்கா வனிதாமணியின் மூன்றாவது மகன்தான் சுதாகரன். சுதாகரனை வளர்ப்பு மகனாக அறிவிக்கும் அளவிற்கு சுதாகரன் மேல் ஜெயலலிதாவிற்கு பிரியம் இருந்தது. வளர்ப்பு மகன் திருமணமும் சசிகலாவுடனான நட்புமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் தோல்விக்கு காரணமாக அமைய சசிகலாவோடு சுதாகரனும் வெளியேற்றப்பட்டார். அதன் பின்னர் சுதாகரனை ஜெயலலிதா கண்டு கொள்ளவே இல்லை. சொத்து குவிப்பு வழக்கில் ஆஜராக வந்தபோது கூட சுதாகரனை ஜெயலலிதா திரும்பிக் கூட பார்த்ததில்லை. ஜெயலலிதாவின் மறைவிற்கு சுதாகரன் வந்திருந்தார். இவருக்கு மிக முக்கியத்துவம் இல்லாவிட்டாலும் அதிகாரத்தை செலுத்துவார் என்றே சொல்லப்படுகிறது.
டிடிவி தினகரன். வனிதாமணியின் மூத்த மகன் டிடிவி தினகரன் ஒரு காலத்தில் அம்மாவின் செல்லப்பிள்ளையாக வலம் வந்தவர். ஆரம்ப காலத்தில் ஜெயலலிதாவின் பாதுகாப்பு பணிகளை இவர்தான் கவனித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆனவர். அதன் பின்னர் தேனிக்கே குடியேறிவிட்டார். அப்போது அறிமுகமான ஓ பன்னீர்செல்வம் தினகரனிடம் காட்டி வந்த பவ்யத்தால் தான் இரண்டாயிரத்தி ஒன்றில் ஓ பன்னீர்செல்வம் முதல்வராகப்பட்டார். கட்சியில் ஓரங்கட்டப்பட்டதால் யார் கண்ணிலும் படாமல் புதுச்சேரியில் குடியேறிய தினகரன் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் இப்போது மீண்டும் தமிழகம் வர வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. வி பாஸ்கரன் வனிதாமணியின் இரண்டாவது மகன். ஆரம்பத்தில் இவர்தான் ஜெயா டிவியின் நிர்வாக இயக்குநராக இருந்தார். ஆங்கில சேனல்களுக்கு இணையாக தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தினார். ஆரம்பத்திலிருந்தே கல்குவாரி பிசினஸ் செய்து வந்தவர். சினிமாவில் ஆர்வம் காட்டினார். சினிமாவெல்லாம் வேண்டாம் என சசிகலா எச்சரிக்கை விடுக்க அதையும் புறந்தள்ளி தலைவன் என்ற படத்தில் நடித்தார். மீடியாக்களில் இவர் கொடுத்த பேட்டி சர்ச்சையை ஏற்படுத்த இவர் மீது வழக்குகள் பாய்ந்தன. இறுதியில் சிறையில் தள்ளப்பட்டார். தற்போது கல்குவாரி பிசினஸில் கவனம் செலுத்தி வருகிறார் பாஸ்கரன். மீண்டும் கார்டன் பக்கம் தலை காட்டக்கூடும் என்கிறார்கள். டாக்டர் வெங்கடேஷ். சசிகலாவின் அண்ணன் சுந்தரவதனத்தின் மகன்தான் டாக்டர் வெங்கடேஷ். நமது எம்ஜிஆர் பத்திரிகை கட்சியின் போஸ்டர்கள், புத்தகங்கள் அச்சடிக்கும் பணிகளை கவனித்து வந்தார். ஜெயலலிதா இவர் திருமணத்தை நடத்தி வைத்தார். ஜெயலலிதாவால் ஆரம்பிக்கப்பட்ட இளம் பெண்கள் மற்றும் இளைஞர் பாசறை மாநில செயலாளராக ஆக்கப்பட்டார். தனக்கு எதிராக சதி செய்தார் என சொல்லப்பட்டும் கட்டம் கட்டப்பட்டவர்களில் வெங்கடேஷும் ஒருவர். இவர் மீது பல வழக்குகளை பதிவு செய்த ஜெயலலிதா சிறையில் தள்ளினார். அதன் பிறகு தனக்கு சொந்தமான ஸ்கேன் சென்டரை கவனிப்பது, கால்ஃப் விளையாடுவது என தான் உண்டு தன் வேலை உண்டு என இருந்தவர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு மீண்டும் ஆக்டிவாக செயல்பட துவங்கிவிட்டார். சசிகலா மீதான அதிருப்தியாளர்களை சரி செய்ய இவருக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். ராவணன். சசிகலாவின் சித்தப்பா கருணாகரனின் மருமகன் தான் ராவணன். மிடாஸ் நிறுவனத்தின் இயக்குநராக இருந்தவர் மெல்ல மெல்ல கார்டனுக்குள் நுழைந்து மேற்கு மண்டலத்தின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்களை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து ஆட்டம் போட்டார். ஜெயலலிதாவுக்கும் மேலே சென்று ஆட்டம் போட்டவர் என சொல்லப்பட்ட ராவணன் பல வழக்குகளில் சிறையில் அடைக்கப்பட்டார். எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என தெரியாமல் இருந்த இவர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தலைக்காட்ட துவங்கி வருகிறார். ஜெயலலிதா மறைவுக்கு தன் புகைப்படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தவர் மீண்டும் மேற்கு மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்த துவங்கியிருக்கிறார். ராமச்சந்திரன். நடராஜனின் சகோதரர் ராமச்சந்திரனுக்கு தொண்டர்கள் தரும் மனுவை பரிசளிக்கும் பொறுப்புதான் முன்னர் வழங்கப்பட்டது. கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அண்ணன் நடராஜன் தான் எல்லாம். நடராஜன் ஆலோசனைப்படிதான் இயங்குவார். அவர் எதிரில் உட்காரல. ராமச்சந்திரன். நடராஜனின் சகோதரர் ராமச்சந்திரனுக்கு தொண்டர்கள் தரும் மனுவை பரிசீலிக்கும் பொறுப்புதான் முன்னர் வழங்கப்பட்டது. கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அண்ணன் நடராஜன் தான் எல்லாம். நடராஜன் ஆலோசனைப்படிதான் இயங்குவார். அவர் எதிரில் உட்காரக்கூட மாட்டார். அந்த அளவிற்கு மரியாதை. இப்போது சென்னை போயஸ் கார்டனில் இருந்து வரும் உத்தரவுகளை அண்ணன் நடராஜனுக்கு கொண்டு சேர்ப்பது இவர்தான். விரைவில் கட்சியிலும் அதிகாரம் செலுத்துவார் என்கிறார்கள். மகாதேவன்.
சசிகலாவின் அண்ணன் மகன் மகாதேவன் கடந்த அதிமுக ஆட்சியில் அதிகாரத்தோடு வலம் வந்தவர். ஜெயலலிதா பேரவை மாநில செயலாளராகவும் இருந்தார். கட்சியை விட்டு விரட்டப்பட்ட பின்னர் வழக்குகள் பாய்ந்தன. எல்லாவற்றையும் சமாளித்து மருத்துவமனை, பேருந்து போக்குவரத்து தொழிலை நடத்தி வந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிகாரம் செலுத்த துவங்கினார். ஜெயலலிதா மறைந்த அன்று ஜெயலலிதாவின் உடலுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தார். சசிகலா பொதுச் செயலாளராக ஆக வேண்டுமென தஞ்சை பகுதியில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களில் மகாதேவன் படமும் இடம்பெறும் அளவிற்கு அதிகாரத்துடன் வலம் வர துவங்கிவிட்டார். கலியபெருமாள். சசிகலாவின் அண்ணி இளவரசியின் சம்மந்திதான் கலியபெருமாள். திருச்சி கே கே நகரில் வசிக்கும் இவரின் கட்டுப்பாட்டில்தான் மத்திய மண்டல அதிமுக இயங்கியது. தனக்கு வேண்டிய உளவுத்துறை அதிகாரி மூலம் கட்சி ஆட்களை உளவு பார்ப்பது இவரது முக்கிய வேலை. இப்போது அமைதியாகவே இருக்கிறார். மீண்டும் மத்திய மண்டல பொறுப்பாளராக வலம் வருவார் என்கிறார்கள். பழனிவேலு. நடராஜனின் சகோதரர் பழனிவேலு நீக்கப்பட்டவர்களில் இவருடைய பெயர் நான்காவது இடத்தை பிடித்தது. இவர் போலீஸ் துறையில் பணியாற்றியதால் இவரை ஜெயலலிதா தனது பாதுகாப்பு அதிகாரியாக நியமித்துக் கொண்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கார்டனுக்குள் செல்வதும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கார்டனுக்குள் செல்வதும் வருவதுமாக இருந்த இவர் தற்போது அண்ணன் நடராஜன் கிழித்த கோட்டை தாண்டுவதில்லை. விரைவில் நடராஜனின் ஆதரவோடு அதிகாரத்துடன் வலம் வருவார் என சொல்லப்படுகிறது. தங்கமணி. மகாதேவனின் தம்பி தங்கமணி கட்சி விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க மாட்டார் என்றாலும் தன்னிடம் வரும் சிபாரிசுகளை செய்து கொடுக்க மட்டும் அதிகாரத்தை பயன்படுத்துவார். கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பின்னர் இருக்கின்ற இடம் தெரியாமல் இருந்தார். போதும் அப்படித்தான் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறார். சசிகலா ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது இவர் சீனுக்கு வரலாம் என்கிறார்கள்.